வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, ஞாயிற்றுக்கிழமை 29/9/2024 டிரா நம்பர் 670. இதற்கு கொடுத்த இந்த ஆல் போர்டு 5 9, இரண்டு போர்டுகளும் பாஸ் ஆகியுள்ளது. ஏபிசி 975 என்று கொடுத்து விட்டேன். ரிசல்ட்டு 579 என்று மாறி வந்துவிட்டது. இல்லை என்றால் ஃபுல் வின்னிங் பெற்றிருக்கலாம். வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். இதற்கு அடுத்தது திங்கட்கிழமை 30/9/2024 டிரா நம்பர் 789. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு 4 9, ஏபிசி 494 496, ஏபி 49 54, ஏசி 44 46, பிசி 45 54, ஏபிஎஸ்சி பிசி 55 50. நண்பர்களே, நாளை டபுள்ஸ் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. அப்படி வரும் என்றால் 44 55 என வரலாம். அதற்காக இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனி இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் கண்டு உங்களுக்குரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து 48 நாட்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். யூடியூப்பில் மெம்பர்ஷிப் வாங்க தெரியாதவர்கள் அல்லது முடியாதவர்கள் யாராக இருந்தாலும் எங்களது வாட்ஸ்அப்பில் இணைந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். வாட்ஸ்அப்பில் இணைவதனால் யூடியூப்பில் வரும் நம்பரையும் பார்க்கலாம். மதியம் மிஷன் நம்பர் வந்த பின்பு ஒரு ஏசிபிசி ஒரு ஆல் போர்டு கொடுப்போம். அதுவும் வெற்றி வந்து கொண்டிருக்கிறது. அதையும் நீங்கள் பயனடையலாம். ஆகையினால் வாட்ஸ்அப்பில் இணைய வேண்டும் என்று விரும்பினால் 90 95 10 65 83 என இந்த நம்பருக்கு எஸ்எம்எஸ்ஸோ அல்லது ஃபோன் செய்தோ நீங்கள் இணைந்து கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இனி இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். திங்கட்கிழமை குலுக்கல் நேரப்படி குரு ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை.
ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.